யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான ஒன்று. சரி, நம்ம யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்குது? பிரச்சனை இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? பதவியில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, பதவியில் இல்லாதவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, குடும்பத்தோடு இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, குடும்பமே இல்லைனாலும் பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இல்லை. பிரச்சனைகள் வந்து ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று புறப்பிரச்சனை, இன்னொன்று மனப்பிரச்சனை. ரெண்டு வகையான பிரச்சனை இருக்குது. பணம் இல்லை, எனக்கு தேவையான பொருள் வாங்குறதுக்கு கையில் பணம் இல்லை, அது ஒரு புறப்பிரச்சனை. உணவு இல்லை, புறப்பிரச்சனை. இதெல்லாம் புறப்பிரச்சனைகள். மனப்பிரச்சனைங்கிறது மனசில் எத்தனையோ எண்ணங்கள் வருது. நெகட்டிவ் thought வருது, பாசிட்டிவ் thought வருது, மகிழ்ச்சி வருது, துன்பம் வருது, பயம், வேதனை, வருத்தம், பூரிப்பு, ஆனந்தம் எல்லாம் வருது. இந்த புறப்பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய மன பாதிப்பு இருக்குல்ல, இது எல்லாமே மனப்பிரச்சனை. பிசிக்கலாக இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. சைக்காலஜியாக இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, இது தீர்க்கிறதுக்கு ஆளே கிடையாது. புறப்பிரச்சனையினால அகப்பிரச்சனை வந்துச்சு, புறப்பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு, ஆனால் மனப்பிரச்சனை தேர்ற மாதிரி தெரியல. நீங்க இது இது வேணும் இது வேணாம்னு முரண்பட்டீங்கன்னா என்ன ஆயிடும்? அங்கதான் பிரச்சனை. மன ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்பு தான் மிகப்பெரிய பிரச்சனை. இந்த மன ரீதியாக வரக்கூடிய பாதிப்பு தான் உங்க செயலியும் முடக்கி போடுது. ஒய்ஃப் வந்து ரொம்ப அன்பாக கவனிச்சுக்கிறாங்க. அவர் என்ன பண்றாரு, ஓகே ஹாப்பின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் காரில் போறாரு, போய் ஃப்ரெஷ்ஷாக போறாரு, ஒரே ஹாப்பி. அங்கே போய் அங்கே ஒரு பெரிய ப்ராப்ளமே இருக்குது, என்ன பண்றாரு, ஈஸியாக போய் சால்வ் பண்றாரு. ஏன்னா மனசு ஃப்ரீயா இருக்குது அவருக்கு. இது ஒரு சுச்சுவேஷன். இன்னொருத்தர் இருக்கார், வீட்டில் வந்து கவனிப்பே சரியில்லை, ஒய்ஃபோட ட்ரீட்மெண்ட்டு சரியில்லை, கோபம், இவங்களை குத்தி குத்தி காட்டுறாங்க. ஒய்ஃப் எரிஞ்சு விழுவுறாரு இவரும், அந்த அம்மாவும் திரும்பி சத்தம் போடுது. மனசுல அப்படியே போராட்டத்தோட கார் ஓட்டுறாரு, எதிர்ப்புற ஒருத்தர் இடிக்கிற மாதிரி வரான், அவனை திட்டுறாரு. இந்த நிலைமையில மன பாதிப்போட அவர் ஆஃபீஸ் போறாரு. சாதாரண பிரச்சனை, ஒரு குண்டூசி காணோன்னு ஒருத்தர் தொலைட்டு இருக்கிறாரு. அந்த கோபத்துல அந்த மனப்பிரச்சனையெல்லாம் என்ன பண்றாரு, அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்றவன் சண்டை போடுறாரு. பிரச்சனை அதிகமாயிடுச்சு. ஒரு சாதாரண விஷயத்துல பூதாகரமா அவருக்கு தெரியுது. இப்போ அவருடைய பிரச்சனை வெளியவா உள்ளவா? இப்போ உள்ளுக்குள்ள ஒருத்தங்க அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தா அவங்களுடைய செயல்பாடு வெளியே எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கு. உள்ளுக்குள்ள கோபத்தோடையும் பயத்தோடையும் பிரச்சனையோட இருந்தா வெளியே செயல்பாடு எப்படி இருக்கு? வெளியே பிரச்சனைக்குரியதான் மாறுது. நம்ம மன அமைதியோடையும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் உள்ளுக்குள்ள நீங்க வந்து ஃப்ரீயாகவும் இருந்தீங்கன்னா வெளியே உங்க செயல்பாடு எப்படி இருக்கும்? தடுமாற்றமே இல்லாம ஒரு நீங்க உங்க செயல் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாக முடியும். ஒய்ஃபோட உள்ளுக்குள்ள சண்டை போட்டதை நினைச்சுக்கிட்டு, நமக்கு ஏற்பட்ட அவமானத்தை நினைச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள போராடிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்? நம்மளால ஈஸியான வேலையை கூட சக்சஸாக பண்ண முடியாது. மனநிலைக்கு சரியான தீர்வு கொடுத்தவங்க இதுவரை எவருமே இல்லை. எக்ஸாக்டான இதை விட ஒரு சிறந்த தீர்வு இல்லைன்னு கொடுத்தவ தான் ஸ்ரீ பகவத் ஐயா அவர். அதுதான் இந்த ஞானம் என்பது. ஆனால் நம் மனசுக்குள்ள இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு கொண்டுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதுவரை எவராலையும் முடியல. செல்வம் இல்லையா, செல்வத்தை கொடுக்குறோம், அப்பயும் மனசு பிரச்சனை சால்வ் ஆகல. அது என்னன்னா, ஒரு பிரச்சனையில கூட வாய்ப்பை கண்டுபிடிக்கிறவங்க புத்திசாலி. ஆனால் ஒரு வாய்ப்புல கூட பிரச்சனை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம் நம்ம. காரணம் என்னன்னா, நம்முடைய மனநிலை அப்படி இருக்குது. உள்ளுக்குள்ள ஒரு போராட்டமாகவும் கலவரமாகவும் இருக்குது உள்ளார. ஐயா வந்ததால் மட்டும்தான் இந்த தெளிவு பலருக்கு கிடைச்சிருக்கு. எல்லா பிரச்சனையும் எளிதாக கடந்து வரக்கூடிய மனநிலையை அவங்க அடைஞ்சிருக்காங்க. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்றவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.